ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் 3, 4. ஸ்ருண்வன் பகவதோ அபீக்ஷ்ணம் அவதார கதாமிருதம் ஸ்ரத்ததானோ யதா காலம் உபசாந்த ஜனாவிருதக சத்சங்காத் சனகை சங்கம் ஆத்மஜாயா ஆத்மஜாதிஷு விமுஞ்சேன் முச்சியமானேஷு ஸ்வயம் ஸ்வப்னவத் உத்தித. டிரான்ஸ்லேஷன். ஒரு கிரகஸ்தன் திரும்ப திரும்ப சாதுக்களுடன் சகவாசம் வைத்து கொள்ள வேண்டும். மேலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் மற்ற புராணங்களிலும் விவரிக்கப்பட்டுள்ள பகவானின் அல்லது மேலும் அவரது அவதாரங்களின் அமிர்தம் போன்ற லீலைகளை பற்றி மிகுந்த மரியாதையுடன் கேட்க வேண்டும். இவ்வாறாக கனவிலிருந்து விழித்தெழும் ஒரு மனிதனைப் போல ஒருவன் தன் மனைவி மக்களிடமுள்ள பாசத்தை படிப்படியாக குறைத்து கொள்ள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் 2 ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். இந்த ஜட உலகத்தில் ஜட உடல்களை ஏற்றுக்கொண்டுள்ள அனைத்து ஜீவன்களுள் மனித உடலை பெற்றுள்ள ஒருவன் மிருகங்களைப் போல வெறும் புலன் சுகத்திற்காக இரவும் பகலும் கடுமையாக உழைக்கக்கூடாது. இதை ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. மேலும் ஸ்ரீமத் பாகவதத்தையும் பகவத்கீதையையும் கேட்பதற்கு கொஞ்ச நேரத்தையாவது ஒருவன் ஒதுக்க வேண்டும். இது ஒருவனை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றும். இதுவே வேத பண்பாடாகும். ஒருவன் தனது ஜீவனத்திற்காக அதிகபட்சம் 8 மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய வேண்டும். பிறகு ஒரு குடும்பஸ்தன் பிற்பகலிலோ அல்லது மாலையிலோ பக்தர்களுடன் சகவாசம் கொண்டு பகவான் கிருஷ்ணரின் அவதாரங்களை பற்றியும் அவரது லீலைகளை பற்றியும் கேட்க வேண்டும். இவ்வாறாக மாயையின் பிடியிலிருந்து படிப்படியாக தன்னை அவன் விடுவித்து கொள்ள வேண்டும். ஆனால் அலுவலகங்களிலும் தொழிற்சாலைகளிலும் கடுமையாக உழைத்த பிறகு கிருஷ்ணரை பற்றி கேட்க நேரத்தை ஒதுக்குவதற்கு பதிலாக குடும்பஸ்தர்கள் உணவு விடுதிக்கோ அல்லது கேளிக்கை விடுதிக்கோ செல்கின்றனர்.
அங்கு பகவானை பற்றியும் அவரது லீலைகளை பற்றியும் கேட்பதற்கு பதிலாக அவர்கள் அரசியல் நடவடிக்கைகளை பற்றி கேட்டு மகிழ்வதுடன் மது, மாமிசம் ஆகியவற்றை அனுபவிப்பதில் தங்களுடைய நேரத்தை வீணாக்குகின்றனர். இது ஒரு கிரகஸ்த வாழ்வு அல்ல, அசுர வாழ்வாகும். ஆனால் உலகம் முழுவதிலும் பிரச்சார மையங்களை திறந்துள்ள கிருஷ்ண பக்தி இயக்கம் இத்தகைய இழிவடைந்த நிந்தனைக்குரிய மக்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்பதற்கு ஒரு மிகப்பெரிய அருமையான வாய்ப்பை அளிக்கிறது. கனவில் நட்பும் அன்பும் கொண்ட ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்குகிறோம். விழித்தெழுந்ததும் அது முடிந்து போய்விட்டதை நாம் பார்க்கிறோம். அவ்வாறே ஒருவனது சமுதாயம், குடும்பம், அன்பு ஆகிய இவை எல்லாமே கனவு மட்டுமே ஆகும். ஒருவன் இறந்த உடனேயே இந்த கனவும் முடிந்துவிடும். ஆகவே ஒருவனது கனவு சூட்சுமமானதாகவோ அல்லது ஸ்தூலமானதாகவோ இருந்தாலும் இந்த கனவுகளெல்லாம் பொய்யானவையும் நிலையற்றவையும் ஆகும். தாம் ஆத்மா என்பதையும் எனவே தனது செயல்கள் வேறுபட்டவையாக இருக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்வதே ஒருவனது உண்மையான தொழிலாகும். அப்போதுதான் ஒருவனால் மகிழ்ச்சியடைய முடியும். பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்க்ஷதி சமஹ சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். அதாவது உன்னதமான நிலையில் இருப்பவன் உடனே பரபிரம்மனை உணர்ந்து பூரண ஆனந்தத்தை அடைகிறான். அவன் எதையும் அடைவதற்கு ஆசைப்படுவதும் இல்லை, அதை அடையாத போது வருத்தப்படுவதும் இல்லை. இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருள். மேலும் அவன் எல்லா ஜீவராசிகளிடமும் சமமாக நடந்து கொள்கிறான். அந்த நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகிறான் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 18ஆம் அத்தியாயம் 54வது பதத்தில் கூறுகிறார். பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள ஒருவனால் பௌதீக வாழ்வு எனும் கனவிலிருந்து மிக எளிதாக தன்னை விடுவித்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் 3, 4 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது. ஹரி போல்.